ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napoleon real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக பதினாறு ஏக்கர் பதினேழு சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில்ங்க, ரொம்ப குறைஞ்ச விலையிலைங்க. அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. நிலம்னு பார்த்தீங்கன்னா செம்மண் பூமிங்க, நல்ல சமமான நிலம்ங்க. பதினாறு ஏக்கரும் ஜம்பிங்கெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க, ஒரு இலவச மின் இணைப்பு இருக்குங்க, ஒரு போரும் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. கிணறு பக்கத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குங்க. இதுதாங்க கிணறு. பக்கத்துலேயே ஒரு குளம் வெட்டியிருக்காங்க, இவங்க வெட்டினது தாங்க. அந்த குளத்துலேருந்து நேரடியாக தென கிணத்துக்கு கனெக்ஷன் பண்ணியிருக்காங்க. கிணத்துல அந்த சின்ன சின்ன ஓட்டை தெரியுது பாருங்கள் சுற்றியும். அந்த குளம் நிரம்புச்சுன்னா டைரெக்டாக கிணத்துக்கு வர்ற மாதிரி பக்காவாக பிளான் பண்ணி செஞ்சுருக்காங்க. ரெண்டு மோட்டார் இருக்குங்க. நல்ல ஆழமான கிணறுங்க. நல்ல நீர் வசதியோடு தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன விவசாயம் வேணும்னாலும் பண்ணலாங்க. தென்னந்தோப்பு உருவாக்குறதுனாலும் உருவாக்கலாங்க. இல்லை காய்கறி, கரும்பு, வாழைத்தோப்பு, இல்லை வயலாக்கிறதுனாலும் ஆக்கலாங்க. என்ன விவசாயம் வேணும்னாலும் அருமையாக பண்ணலாங்க. தண்ணி வசதியோடு அதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் ரொம்ப கம்மி விலையிலங்க. இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு தான் வாங்கி போடுறதுனாலும் ஜம்முன்னு வாங்கி போடலாங்க. யோசிக்கவே வேண்டியது இல்லைங்க. இவ்வளோ கம்மி விலையில் கிடைக்கிறது ஒரு நல்ல சந்தர்ப்பங்க, பயன்படுத்திக்கணுங்க. நம்ம நிலத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க பக்கத்து தோட்டத்துக்காரங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணை கோழி பண்ணை வைக்கிற மாதிரி இருந்தாலும் அருமையான நிலம்தாங்க. நம்ம நிலத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிராமம் இருக்குங்க. வேலையாட்கள்லாம் கிடைப்பாங்க. விவசாயம் பண்ணுறோன்னா வேலையாட்கள்லாம் கிடைக்க மாட்டாங்கன்னு யோசிக்க வேண்டியது இல்லைங்க. பக்கத்துலேயே தான் கிராமம் இருக்குங்க, வேலையாட்கள்லாம் கிடைப்பாங்க. நம்ம நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே சர்வே நம்பர் தாங்க, சப்டிவிஷன் எதுவுமே இல்லைங்க, தனிப்பட்டாங்க. கவர்மெண்ட் கைட்லைன் படி ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாங்க. மார்க்கெட் விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபாங்க. ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் பதினாறு ஏக்கர் பதினேழு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஏக்கருக்கு ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் விருப்பம் இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நன்றி நேயர்களே.